வணக்கம் நண்பர்களே. இப்போ முதல்ல திமுக வந்து இன்டாக்டாக இருக்கா, 200 தொகுதி அப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஏதாவது நடந்ததா? இன்றைக்கி ஒரு வீடியோ கூடி அண்ணாமலை கொடுத்துருக்காரு. நான் 1700 சில்லற நாள் ஆச்சு அப்படின்ற ஸ்டாலின் பேக்கில் கொடுத்துட்டார். இந்த அண்ணாமலை அது கட் பண்ண அப்புறம் அந்த இவங்க செஞ்சது என்ன புழுகு முட்டை தானே எல்லாம். பார்த்தீங்கன்னா மாணவி கற்பழிப்பு, கள்ளச்சாராயம், அரிவாள் வெட்டுறான், இதுதான் ஒழுக்கமாக இருக்குது. ஒரு சமூக சீர்கேடு ஒன்றும் போலீஸ் கையில் கட்டப்பட்டது ஒன்று. சொன்ன வாக்குறுதி ஒன்றும் நிறைவேற்றலை, எல்லாம் அரைகுறை ஒன்று ரெண்டு நிறைவேற்ற போனதும் இப்படி இருக்குது. இதில் பீத்தி திரியிறாரு இவர் தன்னைத்தானே. அது இப்படி அண்ணாமலை உட்பட கொடுத்தாரு. எடப்பாடி வேறு வகையில் அதை இது பண்ணிட்டார். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி மோடி வந்தப்போ மேடையில் பார்த்துருப்பீங்க. எதிரியாக 6-7 வருஷம் எதிரியாக அன்றைக்கி சேர்க்க சொல்லியிருந்தால் இன்றைக்கி எடப்பாடி ஆட்சி இருந்திருக்கணும். அவர் விடாப்பிடியாக இருந்தார். இன்றைக்கி அவர் நிலமை ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டார், தன் ஜெயலலிதா இல்லை அப்படின்ட்டு. அப்போது ஒரு தாய் மக்களாக சேர்ந்து தினகரன் சேர்ந்து எடப்பாடி தினகரன் ப்ரெஸ் மீட் பார்த்துருப்போம். இதில் அண்ணாமலை சொல்லும் போது தான் குரல் ஜாஸ்தி வருது. அங்கே யாரை சொல்லும் போது வரல. கூட்டணியில் 1000 பேர் வரட்டும் போட்டோம், அண்ணாமலை பிரச்சாரத்துக்கு வரணும். இப்போ விஜய் பாருங்கள், இன்றைக்கி வந்து மேடையில் ஏடிஎம்கே ஸ்ட்ரைட்டாக தாக்குற அப்படி திமுகவையும் எப்போ போல் தாக்குற அப்படி பாஜக ஒன்றும் சொல்லல. நீ சிபிஐ வழக்கு இருக்குது, ரிலீஸ் ஆகலை படம். இவங்க ரிவ்யூக்கு போகிறதுக்கு போல் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அது என்றைக்கு முடியுமோ அன்றைக்கி தான். அப்போ தயாரிப்பாளர் தான் பிரச்சனை, இவர் பைசா வாங்கிட்டார். இப்படி இருக்கும்போது அங்கே என்ன ஆட்கள் இன்னுமே இல்லையே. 234 கேண்டிடேட் போடுறதுக்கு சின்ன கொடுத்துட்டாங்க. சரி, சீமான் தனிச்சு நிற்க வேண்டிதான். அப்போ இங்கே ஒன்றுமே செய்யலை அப்படிங்கும்போது அவ்வளோ கேண்டிடேட் ஆள் இருக்கா தெரியாது. அந்த கேண்டிடேட்லாம் சிட்டியில் ஓரளவு கொஞ்சம் வரும். இந்த யங்ஸ்டர்ஸ் அவ்வளோதான் ஓட்டு பிரிக்கட்டும். டிஎம்கே ஓட்டு பூரா பிரிக்கட்டும். அது பிரிக்கிறது டிஎம்கே தான் ஜாஸ்தியாக இருக்க போகுது. விஜய் இதில் அண்ணாமலை உட்பட எல்லாம் மேடையும் போது இந்த முக்குலத்தோர் ஓட்டு அதுக்கெல்லாம் தான் தென் மாவட்டம் பார்ப்பாங்க. தென் மாவட்டம், கொங்கு, வட தமிழகம். அப்போ இப்படிலாம் ஒரு காயின் பண்ணி தான் ஆட்சிக்கு வந்தாகணும். ஆனால் கூட்டணி ஆட்சியாக தான் வரும். இவங்க சொல்கிற மெஜாரிட்டியில் வராது. அவங்க சும்மா தொண்டலுக்காக வேண்டி சொல்கிறாங்க. ஏடிஎம்கேல கூட்டணி ஆட்சி தான் வரும். அது இன்னும் சொல்லப்போனால் ஒரு வேளை எப்படி வேணாலும் வரும். ஃபஸ்ட்டு அவங்க வந்து வேரோட எடுக்க வேண்டியது திமுக தான். அதில் ஏக்நாத் ஷிண்டே கனிமொழியாக கூட இருக்கலாம். ஒரு வேளை இங்கே எம்எல்ஏ நின்னா அது இப்போ தெரியாது. ஏன்னா நிறைய டக்கப்பார் போயிட்டுருக்காங்க உள்ளே. கூட்டணி இவ்வளோ சீட்டு வேணுங்கிறான். அது போக மாப்பிள்ளை மகன் பிரச்சனை, இந்த மாதிரி சீனியர் பிரச்சனை, சீட்டு தரலைன்னா நிறைய இருக்குது. இப்போ காங்கிரஸே உள்ளே இருந்தாலுமே ஒருத்தர் ஒருத்தர் வேலை செய்ய மாட்டாங்க, தோக்கடிக்க தான் பார்ப்பாங்க. வெளியில் விஜய்கிட்ட போன கோஷ்டி பாதி பேர் இப்படிலாம் இருக்குது நிறையங்க.
அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தி தான் என்கேஷ் பண்ணும் NDA கூட்டணி. இப்போ 2 நாள் கழிச்சு மறுபடியும் அமித்ஷா வர போகிறார். இப்படி தொடர்ந்து வருவாங்க. அநேகமாக March end April first week 6ஆம் தேதி தான் லாஸ்ட் டைம் வச்சாங்க எலெக்ஷனு. அந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ இதில் இப்படி போயிட்டுருக்கும்போது மெயின் அண்ணாமலை பிரச்சாரம் வேகம் எடுத்து இவ்வளோ மேடை ஏறினா இது பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, 0.4 கூட இல்லை. தேமுதிக அங்கேயும் அங்கேயும் பேசுகிறாங்கன்றாங்க. அவங்களுக்கு மந்திரி கொடுக்க முடியுமா? மந்திரி கொடுங்கன்னு சொன்னார். அன்புமணி வந்தார். அவர் இத்தனைக்கும் சீட்டு வாங்கக்கூடியவர். ஐயா தனியாக இருந்தாலும் அந்த பர்சன்டேஜ் இருக்குது. அதை விட இல்லை லோவாக இருக்குது. விஜயா இருக்கும்போது தான் பரவாயில்ல. இது மாதிரி இருக்குது. பார்ப்போம். நன்றி.